முதல்ல கும்பராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கே வந்து அந்த உற்சாகம் குறைவாக இருக்கும். என்னத்தை பண்ணி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து அப்பப்போ தோண ஆரம்பிச்சிடும். அதனால இவங்க என்ன பண்ணணும்னா, அதெல்லாம் கவர் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு நாளும் வந்து இவங்களோட கொஞ்சம் கூட படித்தவங்க, இன்னும் நல்ல பர்சனாலிட்டி, நல்ல வெல் செட்டிலாக இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லி இதே தான் கேது இருக்கும்போதுன்னா அது அப்படியே மாறும். இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதோட கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது வந்து படிப்பில் இல்லைன்னா வந்து வசதியில் இருந்தால் இங்கே வந்த பிறகு அவங்களுக்கு இப்போ ஒரு சொந்த வீடே இல்லை ஒரு பொண்ணு, இவங்களுக்கு நல்ல வசதி இருக்குன்னா அவங்க வந்துட்டாங்கன்னா ஹை ஃபீவர் வரும், ஃபிட்ஸ் வரும், அந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருந்தது, ஆஸ்மா வீசிங்லாம் இருந்ததுன்னு சொன்னால் இப்போ அவங்க கவனமாக இருந்துக்கணும். இது சம்பந்தமான விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கிறது. ராசியிலே ராகுடைய தன்மை, ஏழுல கேது அப்படின்னு இருக்கக்கூடிய தன்மையில் இது போன்ற விஷயங்கள் அவங்களுக்கு வரும். இதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னால் மனை வாங்குறாங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க, எதுவாக இருந்தாலும் இவங்களால இல்லை இல்லை நீங்கள் பட்ஜெட்டில் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்களால முடியவே முடியாது. அப்போ என்ன பண்ணால், திருமண மாணவர்கள்னா கும்பராசியில் இருக்கக்கூடியவர் வந்து லைஃப் பார்ட்னர்கிட்ட இந்த விஷயத்தை விட்டணும். கல்யாணம் ஆகலையா அம்மா அப்பா கிட்ட அந்த விஷயத்தை விட்டணும். இல்லைன்னா அப்போ ஒருத்தர் வந்து குறிப்பிட்ட காலங்கள்லாம் கோயிலுக்கு போக மாட்டார். கோயிலுக்கு போகணுன்னா சுத்தபத்தமாக இருப்பார். அதை ஃபாலோ பண்ணி தான் இவங்க அதை பார்க்கணும். அப்போ பக்தி பூர்வமாக பார்ப்பாங்க, அந்த பலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதுபோல் கும்பாபிஷேகம் சம்பந்தமான விஷயங்களில் கலந்துக்கலாம்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில உதாரண ஜோதிடர் பீமராஜா அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. இன்றைய நிகழ்ச்சியில 2026 புத்தாண்டு சிறப்பு பலன்களை அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்குமா.
சரி, இன்றைய நிகழ்ச்சியில கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2026 என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்க போகுது அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள். இப்போ நிறைய பேருக்கு தொழில தடைகள் இருக்கு, இல்லை வேலை தேடி கிடைக்கல, இல்லை புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறோம், இல்லை இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஐடியால இருக்கும். இந்த மாதிரி தொழில் சார்ந்த முடிவுகள் எல்லாம் எடுக்கும்போது இந்த வருடம் அவங்களுக்கு சாதகமா இருக்குமா?
கும்பராசி என்பவர்களுக்கு 2026ஆம் வருஷம் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும், பை லக்கில் ஒரு விஷயம் கிடச்சிது அப்படின்ற விஷயத்தை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா முதல்ல வருஷம் ஆரம்பிக்கும் போது சொல்லும்போது கஷ்டப்படக்கூடாது, அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய ஆசைப்பட்டு நிறைய எதிர்பார்த்து ஒரு விஷயம் கிடைக்கலனா தான் வந்து அது வந்து ஏமாற்றமாக இருக்கும். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதை வந்து நம்ம எப்படி மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றத பார்த்துக்கலாம். அதனால தான் இந்த விஷயத்தை ஃப்ராங்காக நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்கும்போது இதுக்கு முன்னாடி ஜென்ம சனி இருந்தது. இப்போ ஜென்ம சனி விடுதலை ஆயிட்டாலும் அவர் வந்து 2ஆம் இடத்துல தான் இருக்காரு. 7ஆம் இடத்துல கேது இருக்கார். 7ஆம் இடம்னு சொல்லக்கூடியது என்னன்னா, இப்போ நம்ம வந்து இப்போ சூரிய உதயத்தை பார்க்குறோம். அப்படி இருள் முடிஞ்சு ஒளி வருது, அப்போ பிரகாசமாக இருக்குது, நமக்கு ஒரு புத்துணர்ச்சி வருது, உற்சாகம் வருது, நம்ம எந்திரிச்சு படிக்க ஆரம்பிக்கிறோம், வேலை பார்க்க எல்லாமே பண்ணுறோம். அப்போ அந்த சூரியன் உதிக்கலைன்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த ஒரு உற்சாகம் எதுவுமே வராது. அதுதான் 7ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது. அந்த இடத்துல கேது இருக்கும்போது ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ஆர்வம் குறைவாக இருக்கும். இல்லை 2 பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால் ஒருத்தர் கிளம்பி போய் உட்காந்துருப்பார், ஒருத்தர் வந்து 1 மணி நேரம் கழிச்சு தான் வருவார். அதுக்குள்ளேயே அவர் வந்து டயர்ட் ஆகிடுவார். அந்த பிளான் ஏதாவது அந்த ஒரு இன்வால்மெண்ட் போயிடும், அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடும். அப்போ மற்றவங்களுடைய சப்போர்ட் கிடைக்காது. முதல்ல கும்பராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கே வந்து அந்த உற்சாகம் குறைவாக இருக்கும். என்னத்தை பண்ணி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து அப்பப்போ தோண ஆரம்பிச்சிடும். அதனால இவங்க என்ன பண்ணணும்னா அதெல்லாம் கவர் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு நாளும் வந்து முடிஞ்சது தலைமுடி குறைவாக இருக்குன்னு சொன்னால் வந்து டெய்லி தலைக்கு குளிக்கிறது நல்லது. இந்த மழை காலத்துலலாம் வந்து ஹீட்டர் போட்டு வெந்நீரில் குளிக்காமல் பச்சை தண்ணியில் குளிக்கிறது நல்லது. குளிக்கிற நேரத்தை கூட கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். நிறைய நேரம் வந்து நல்லா தண்ணி யூஸ் பண்ணி குளிக்கலாம். இதெல்லாம் செய்யும்போது அவங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். வீட்டில் பானை வச்சு அந்த பானை தண்ணியை கையில் எடுத்துகிட்டு போயிட்டு அப்பப்போ தண்ணி குடிச்சிக்கலாம். எப்போல்லாம் கொஞ்சம் டல்லாக ஃபீல் பண்ணுறோமோ அப்போ அந்த பானை தண்ணியை கொஞ்சம் குடிச்சிக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது ஒவ்வொரு நாள்லையும் உற்சாகமாக இருக்க முடியும்.
ஓகே. ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அடுத்ததா திருமண வாழ்க்கை, வரன் தேடுறவங்களுக்கு, இல்லை இதுக்கப்புறம் பொண்ணு பார்க்கணும், இல்லை பொண்ணே அமைய மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? புது முயற்சிகள் எல்லாம் அவங்களுக்கு கை கூடுமா இந்த வருடம்?
திருமண விஷயத்தில் கும்பராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு டிஃபிட், சின்னதாக ஒரு குறையோடு அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொஃபைல் வருதுன்னு சொன்னால் ஏற்றுக்கிறது நல்லது. பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி. 7ஆம் பாவத்தில் கேது இருக்கக்கூடிய சமயத்தில் இப்போ ராகு இருக்காங்கன்னு சொன்னால் அது வந்து பெரிய அளவுக்கு வரும். நம்ம முன்னாடியே கூட ஒரு ராசியில் சொல்லியிருப்போம், இவங்களோட கொஞ்சம் கூட படித்தவங்க, இன்னும் நல்ல பர்சனாலிட்டி, நல்ல வெல் செட்டிலாக இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லி. இதே தான் கேது இருக்கும்போதுன்னா அது அப்படியே மாறும். இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதோட கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது வந்து படிப்பில் இல்லைன்னா வந்து வசதியில் இருந்தால் இங்கே வந்த பிறகு அவங்களுக்கு இப்போ ஒரு சொந்த வீடே இல்லை ஒரு பொண்ணு, இவங்களுக்கு நல்ல வசதி இருக்குன்னா அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க சொந்த வீடு இருக்குன்னு அர்த்தம். அப்போ அது வந்து இந்த இடத்துல வந்து அப்ளிகபிள் ஆகாது. அவங்களுக்கு எப்பயுமே அந்த ஒரு விஷயம் இருக்கணுன்ற மாதிரி பார்க்கறதுலையோ பேசுறதுலையோ நடக்கிறதுலையோ ஏதோ ஒரு சின்ன குறைபாடு இருக்கிற மாதிரி பையனுக்கு ஒரு பொண்ணு வந்தாலோ பொண்ணுக்கு பையன் வந்தாலோ ஏற்றுக்கொண்டால் திருமணம் நடக்கும். திருமண வாழ்க்கை அவ்வளோ நல்லா இருக்கும். நான் வேற யாராவது பண்ணியிருந்தா இப்படிலாம் இருந்திருப்பனானே தெரியல, அவ்வளோ நல்லா இருக்குன்னு ஃப்யூச்சரில் அவங்க சொல்லுவாங்க.
ஓகே. சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு அந்த வரனை வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த வருடம் அது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த விஷயங்கள்ல என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், எதுலெல்லாம் கவனமா இருக்கணும் சார்?
கும்பராசியில் சின்ன வயசுல இருந்து பிறக்கும் போதே அவங்களுக்கு வந்து ஹை ஃபீவர் வரும், ஃபிட்ஸ் வரும், அந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருந்தது, ஆஸ்மா, வீசிங்லாம் இருந்ததுன்னு சொன்னால் இப்போ அவங்க கவனமாக இருந்துக்கணும். இது சம்பந்தமான விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கிறது. ராசியிலே ராகுடைய தன்மை 7ல கேது அப்படின்னு இருக்கக்கூடிய தன்மையில் இது போன்ற விஷயங்கள் அவங்களுக்கு வரும். இதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னால் சுகர் பிபி இருந்ததுன்னா அது வந்து லோவாயிடும். ஹை ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை, கொஞ்சம் டக்குன்னு சமாளிச்சுக்கலாம். லோ ஆகிட்டா தான் வந்து கான்சியஸ் போயிடும், கிரெடினஸ் வரும், விழுந்துருவாங்க. அதை போல் இருக்கக்கூடியவங்க எப்பயுமே அதுக்கு என்ன கையில் வச்சுக்கணுமோ இப்போ உடனடியாக போகிறதுக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறாங்கன்னா யாராவது கூட கூட்டிகிட்டு போகிறது நல்லது.
ஓகே. ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருடம்?
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூரில் போய் படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப விருப்பம் அவங்களுக்கு இருக்கும். வெளியூருன்றது வந்து இப்போ இங்கே சவுத்தில் இருக்காங்கன்னு சொன்னால் நார்த் சைடில் போயிட்டு வேறு பாஷை பேசக்கூடிய இடத்துல போய் அவங்க படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. அந்த வெளிநாடு அல்லது வெளியூர்ன்றது இவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மேற்கு திசை சம்பந்தமாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு காலேஜ் இருக்குது, அந்த இடத்துல போய் அவங்க படிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும்.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப சொந்தமா ஒரு வீடு வாங்கணும் இல்ல வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வருடம் இதெல்லாம் சக்சஸ் கொடுக்குமா சார்?
தாராளமாக இந்த முயற்சிகளை செய்யலாம். ஆனால் தனித்து முடிவு எடுக்கக்கூடாது. இப்போ இவங்க வீடு கட்டணும்னு முடிவு எடுக்கிறாங்கன்னு சொன்னால் இப்போ இவங்க கையில் இருக்கிறத விட அப்படியே டபுள் the அமௌண்ட்டாக இவங்க வந்து பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா ராசியில் ராகு இருந்து செய்கிறதா செய்கிற, நல்லா செஞ்சிரு, பெருசாக செஞ்சிரு அப்படின்ற எண்ணங்களை உங்களுக்கு கொடுத்துருவார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கடன் வாங்குவாங்க. அப்போ கடன் வாங்கிட்டாங்க சொன்னால் கமிட்மெண்ட் வருது, அவங்க வந்து அந்த புது வீட்டில் போய் சந்தோஷமாக இருக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதே போல் மனை வாங்குறாங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க, எதுவாக இருந்தாலும் இவங்களால் இல்லை இல்லை நீங்கள் பட்ஜெட்டில் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்களால முடியவே முடியாது. அப்போ என்ன பண்ணால் திருமண மாணவர்கள்னா கும்பராசியில் இருக்கக்கூடியவர் வந்து லைஃப் பார்ட்னர்கிட்ட இந்த விஷயத்தை விட்டணும். கல்யாணம் ஆகலையா அம்மா அப்பா கிட்ட அந்த விஷயத்தை விட்டணும். இல்லைன்னா கூட பிறந்தவங்க வந்து நல்ல நாலேஜோடு இருக்காங்களா அவங்க கிட்ட விட்டணும். அதை போல் செஞ்சு ஒரு விஷயத்தை இவங்க வந்து வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, மனை வாங்குறது, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஸோ பொதுவா சொல்லணும்னா செலவை சுருக்கிக்கிறது ரொம்பவே நல்லது கும்பராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு.
கட்டாயமாக
ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் இன்னும் சிறப்பா அமையணும் அப்படின்னா என்ன பரிகாரங்கள் பண்ணணும் சார்?
கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க வந்து குடமுழுக்கு எங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு கேள்விப்படுறாங்களோ முடிஞ்சால் போய் கலந்துக்கணும். அப்படி முடியல இவங்களுக்கு வந்து லீவ் போட முடியாது, இல்லை தொலை தூரம் போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போல்லாம் வந்து நிறைய சேனலில் லைவாக காண்பிக்கிறாங்க. நம்மள மாதிரி யூடியூப் சேனல்லையும் கூட நிறைய அந்த விஷயங்கள்லாம் வருது. அதை இவங்க பார்த்துட்டு இருந்தால் கூட போகிறோம். அப்படி பார்க்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஃபோனில் வந்து ஒரு காமெடி சீனை ஒரு சாங் பார்க்கும்போதும் இது போல் ஒரு ஆன்மீக விஷயத்தை பார்க்கும்போதும் ஒரே மாதிரி நிலையில் பார்க்கக்கூடாது. நான் வந்து குளிச்சுட்டு விரதமாக இருந்து இப்படிப்பட்ட ஆகார நியமம் வெளியெல்லாம் சாப்பிடல, பக்தியோடு இருக்கேன்னும் போது தான் அதை பார்க்கணும். நம்ம பார்க்குறோம்னாலே என்ன அர்த்தம்னா அந்த இடத்துக்கு நமக்கும் தொடர்பு வந்துடுது. அப்போ ஒருத்தர் வந்து குறிப்பிட்ட காலங்கள்லாம் கோயிலுக்கு போக மாட்டார். கோயிலுக்கு போகணுன்னா சுத்தபத்தமாக இருப்பார். அதை ஃபாலோ பண்ணி தான் இவங்க அதை பார்க்கணும். அப்போ பக்தி பூர்வமாக பார்ப்பாங்க. அந்த பலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதுபோல் கும்பாபிஷேகம் சம்பந்தமான விஷயங்களில் கலந்துக்கலாம். அதுபோல் ஒரு கோவில் திருப்பணி நடக்குதுன்னு யாராவது ஒருத்தர் வந்து உதவி கேட்குறாங்கன்னா அதை வந்து இவங்க முடிஞ்ச அளவுக்கு சக்திக்கு ஏற்றவாறு கொடுக்கலாம். இவங்க சரௌண்டிங்கில் யாராவது கஷ்டப்படுறவங்க, இப்போ இவங்க வீட்டில் ஒரு ஒர்க் பண்ணுற சர்வெண்ட் மேட் வந்து பொண்ணு கல்யாணம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் போய் அங்கே இருந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது பண்ணுறது, இவங்க சக்திக்கு ஏதாவது பண உதவி பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து நம்ம சில பிரச்சனைகள்லாம் சொல்லியிருந்தோம், அதெல்லாம் கடந்து சிறப்பாக இருக்கலாம்.
நிச்சயமா. ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு, அவங்க வாழ்க்கை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா என்ன பரிகாரங்கள் எல்லாம் பண்ணலாம் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.